Hi friends, welcome to moonrumudichipromo. இன்றைக்கி நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நடக்கிறது எதுவுமே நந்தினிக்கு சரிப்பட்டு வரல. ஏன்னா வந்துட்டு சுந்தரவல்லிக்கு சரிசமமாக நம்ம இருக்கவே கூடாது, அப்படி இருக்க இருக்க அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவுக்கு வந்து கை சரியாகிற மாதிரி இருந்ததுனால நந்தினி வந்து வீட்டை விட்டு, சார் உங்களுக்கு கை சரியாயிடுச்சுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எனக்காக தான் கையை வந்து வேணும்னே கட்டு போட்டு வச்சுருக்கீங்க, நான் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க விரும்பல, நான் போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வர வச்சு போகிறாங்க. நம்ம சூர்யா வந்து கெஞ்சுறாரு, மன்றாரு, நந்தினி என்னை விட்டு மட்டும் தயவு செஞ்சு போயிடாத, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது நந்தினி அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம நந்தினி இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், நீங்கள் நான் போகிறேன்னு சொன்னப்போ கையை கிழிச்சிக்கிட்டீங்க, அதனால் மட்டும்தான் இப்போ நான் இந்த வீட்டில் இருந்தேன், இப்போ கை சரியாயிடுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் சார் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சூர்யா ரொம்பவே கெஞ்சுறாரு. அங்கிள் நீங்களாச்சும் சொல்லுங்கள் அங்கிள், நந்தினி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது சொல்லுங்கள் அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் வந்துட்டு நந்தினி கொஞ்சம் கூட தலை சாயிற மாதிரி இல்லை, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.